ரேட்டும் அஃபோர்டபுளாக இருக்குது, ப்ளஸ் கலெக்ஷன் நல்லாயிருக்கு.
கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கு, அதனால் இங்கே எடுக்கிறோம்.
இப்போ பார்த்துட்டு இருக்க ட்ரெஸ்ஸில் ப்ரைஸ் அஃபோர்டபுள் தான்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதையெல்லாம் விசாரிக்கப்பட்டு இதில் யார் யார் தவறு செய்தார்களோ அவர் மீதெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல நீங்க நகர்ப்புற வளர்ச்சித்துறையில அங்க பணியாளர் நியமிப்பதில் 800 கோடி ஊழல். அது இன்னும் கொஞ்ச நாள்ல போக போறாங்க. பாதி மந்திரி உள்ள இருப்பாங்க தேர்தல் நேரத்தில், கவலைப்பட வேண்டியதே இல்லை. நாமெல்லாம் ஃப்ரீயா போய் ஓட்டு கேட்கலாம். ஏன்னா எங்கெங்க யாரா இருப்பாங்களோ அங்கங்க இருப்பாங்க. ஆனா எதிரியே இல்லாம போயிருவாங்க. அது எந்தெந்த கட்சியில எங்கெங்க போவாங்கன்னு தெரியாது. ஆனா பத்திரமா போய் இருக்கிற இடத்துல இருப்பாங்க. இன்றைக்கு மதுரையில பாத்தீங்கன்னா அங்க திமுக மேயர் 200 கோடி வரி வருவாயில் மட்டும் ஊழல். எந்த அரசாங்கம்? திமுக அரசாங்கம். யாருக்குறா திமுக மேயர் மதுரையில? இந்த அரசாங்கமே கண்டுபிடிச்சிருக்குது 200 கோடி ஊழல்னு. அந்த வரி எதுக்கு போட்டாங்க? ஆட்டுக்கு, மாட்டுக்கு, பன்னிக்கு, எல்லாத்துக்கும் வரி. பன்னிக்கு போட்ட வரியில் கூட ஊழல் செய்கிற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். எவ்வளவு கொடுமை. அதே போல திண்டுக்கல்ல ஊழல், அந்த மாநகராட்சியில. அது மட்டுமல்ல, அங்க பங்கு பிரிப்பதுல காஞ்சிபுரத்துல பிரச்சனை, கோயம்புத்தூர்ல பிரச்சனை, திருநெல்வேலியில பிரச்சனை. இப்படி இருக்கிற மேயர் எல்லாம் மாறி மாறி வந்திருக்கிறாங்க. அதோட எல்லாத்துக்கும் வரி போட்டாங்க, வரி போடாதே இல்லை. அதே போல அண்மையில இன்னைக்கு அப்பொழுது நிதித்துறை அமைச்சராக இருந்தார் பழனிவேல் தியாகராஜன் ஒருத்தர், எல்லா வலைதளத்திலையும் பார்த்திருப்பீங்க. அப்போ ஒரு கருத்து சொன்னார். அந்த கருத்துல 30,000 கோடி திரு சபரீஸ்வரர் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் வைத்துக் கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார் என்று ஒரு பைனான்ஸ் மினிஸ்டர், நிதி அமைச்சர் சொல்றார். இதுவரைக்கும் பதிலே இல்லை. அப்படி கொள்ளையடிச்ச பணத்தை இன்றைக்கு செலவழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பணத்தை வைத்துத்தான் தேர்தலை நம்பி இருக்காங்களே, மக்களை நம்பி இல்லை. இவ்வளவு பெரிய ஊழல். ஒரு திரு ஸ்டாலின் அமைச்சரவையில் இருக்கின்ற ஒரு அமைச்சரே 30,000 கோடி ஊழல் திரு ஸ்டாலின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கையில வைத்துக் கொண்டிருக்கின்ற தெரிவித்தால் அதுல உண்மை இருக்கும் இல்ல? இல்லைன்னா அவர் சொல்லுவாரா? எதிர்கட்சி சொன்னா கூட சொல்லலாம், ஆனா ஆளுங்கட்சி அமைச்சரே, அது நிதி அமைச்சரே சொல்றார். ஆக இதையெல்லாம் அதிமுக ஆட்சி வந்தவரை விசாரிக்கப்படும்.
அதோட அண்மையில திரு ஸ்டாலின் வெளிநாடு போனார். அந்த வெளிநாடு போகின்ற பொழுது ஸ்டாலின் அவர்கள் பேட்டி கொடுத்தார். அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது. அதுல 10,60,000 கோடி தொழில் முதலீடு ஈர்க்கப்பட்டது. அதுல சுமார் 77% புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொன்னார். அது மட்டும் இல்ல, இப்படி இந்த தொழில் 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேறுகின்ற பொழுது சுமார் 30 லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதா சொன்னாங்க. ஸ்டாலின் பேட்டியின் போது 77% புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டதுன்னு சொன்னா 25 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கணும். கோபிச்செட்டிப்பாளையத்தில் வேலை கிடைச்சிருக்குதா? கிடைச்சிருக்கா? அத்தனையும் பச்சை பொய். இங்க இருக்கிற இன்றைக்கு கொரியா நாட்டை சேர்ந்த ஹவாங்சங் நிறுவனம் ஆந்திராவுக்கு போயிட்டுது. ஏன்னா எல்லாத்துக்கும் கமிஷன், கமிஷன் இல்லாம எந்த தொழிலுமே தமிழ்நாட்டுக்கு வராது. அத்தனையும் பொய் பிரச்சாரம். ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வெளிப்படுத்துவதால உண்மையை ஒழிய வேற எதுவும் உண்மை செய்தி கிடையாது. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது அம்மா தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தினாங்க. அம்மாவுடைய அரசு 2010 தொழில் முதலீட்டு மாநாட்டு நடத்தினோம். லட்சக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தந்தோம். அது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை. ஆனா திமுக ஆட்சியில அத்தனையும் பொய் செய்தி. இதற்கு வெள்ளை அறிக்கை கேட்டா வெள்ளை பேப்பரை காட்டுறார், வெள்ளை அறிக்கை கேட்டா வெள்ளை பேப்பரை காட்டுகிறார். அதுதான் உண்மை, எதுவுமே இல்லை. வெள்ளை பேப்பரை காட்டுவதுதான் உண்மை. அதே போல ஸ்டாலின் பேப்பர் உங்களோட ஸ்டாலின் வீடு வீடா வந்திருப்பாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். இப்படி வீடு வீடா வந்து உங்களுக்கு என்ன குறை இருக்குது குறை இருக்குதுன்னு கேட்டிருப்பாங்க. இந்த நகரத்துல பேரூராட்சியெல்லாம் கேட்டாங்களா? இதுல 13 துறை 54 பிரச்சனை தீர்த்து வைப்பாங்களாம். இது நடக்கிற காரியமா? எப்படி மக்களை ஏமாத்துறாரு பாருங்க. இது வரைக்கும் மக்களை கண்டுக்கல, இப்பதான் உங்களோட ஸ்டாலின் வந்து மக்களை பார்க்கிறார். மக்களுக்கு ஏதோ பேசி கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாற்றி மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு ஸ்டாலின் போடுகின்ற நாடகம். இதே நாங்க ஆட்சியில் இருக்கும் போது திரு ஸ்டாலின் எதிர்கட்சியா இருந்தார். அந்த காலகட்டத்தில் ஊர் ஊரா போய் அங்க ஒரு திட்டு கண்டா பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்து ஊர் மக்களை எல்லாம் அழைச்சு அவருக்கு முன்னால் அமர வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனையெல்லாம் வெள்ளைத்தாளில் எழுதி நான் கொண்டு வந்திருக்கிற பெட்டியில போடுங்க, அந்த பெட்டியை பத்திரமா நான் வந்து பூட்டு பூட்டி சீல் வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வைக்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சீலை உடைச்சு பெட்டியை திறந்து உங்களுடைய மனுவை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு காணுங்கிறாங்க. அப்படின்னு எதுக்கு இப்ப ஏன் அதை வெளியிடுற? ஏற்கனவே மக்களுடைய பிரச்சனை உங்களுக்கு கொடுத்துட்டாங்கல்ல, ஊர் ஊரா போய் நீங்க கலெக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்த அந்த விண்ணப்பம் என்னாச்சு? அத்தனையும் பொய், அத்தனையும் நாடகம். அதோட ஓரணியில் தமிழ்நாடு வெக்க கேடானது. ஓரணியில் தமிழ்நாடு. இன்றைக்கு அண்ணா திமுக உறுப்பினர் சேர்த்தணும். யார் விருப்பப்படுறாங்களோ அவர் போய் அந்த கட்சியில சேருவாங்க. அது எல்லா கட்சியிலையும் அந்த உறுப்பினர் படிவத்தில் யார் விருப்பப்படுறாங்களோ அந்த கட்சியில உறுப்பினர் சேருவாங்க. ஆனா திமுக ஆட்சியில மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, கட்சியினுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. அதனால வீடு வீடா திமுக கட்சிக்கார கதவை தட்டி கெஞ்சி கூத்தாடி ஓரணியில் தமிழ்நாடு அங்க படிவம் கொண்டாந்துருக்க திமுக படிவம், இதுல கையெழுத்து போடுகின்ற கெஞ்சி கூத்தாடிய கேவலமான கட்சி திமுக கட்சி. மக்கள் செல்வாக்கு இழந்துட்டீங்க, இன்னைக்கு கட்சிக்காரர் செல்வாக்கு இழந்துட்டீங்க. அதனாலதான் இன்றைக்கு ஸ்டாலின் பதறுகிறார், அலறுகிறார். நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாணவர் சமுதாயம் விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது நம்முடைய லேப்டாப் கொடுத்தோம். 52 லட்சம் மாணவ மாணவி கொடுத்தோம். 52 லட்சம் மாணவ மாணவி வாழ வைத்த கட்சி அண்ணா திமுக கட்சி, அண்ணா திமுக அரசாங்கம். திமுக அரசு கிடப்புல போட்டாங்க. 4 ஆண்டு காலம் போராடி வரோம், அதுக்கு பதிலே இல்லை. இன்றைக்கு அரசு பள்ளியில படிக்கின்றவர்கள், அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள், ஏழை மாணவர்கள், அவர்களுக்கு விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும், திறமையான மாணவர்களாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை அம்மா கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தை இவர்கள் முடக்கி வச்சிருந்தாங்க. இப்போ தோல்வி பயம் வந்துட்டது. அதனால முதற்கட்டமாக 10 லட்சம் பேர்களுக்கு அது +1 +1 கொடுக்கல, கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்கள் அவர் தானே ஓட்டு போட முடியும். அப்படி அவர்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்கு சுமார் 10 லட்சம் லேப்டாப் கொடுப்பதாக இன்னைக்கு முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. எவ்வளவு கொடுமை பாருங்க.